கலைஞர் எடுத்த சினிமாவுக்கும் கலைஞர் எதிர்ப்பு தமிழ் தேசியவாதிகள் எடுத்த சினிமாவையும் பேசிட்டோம். என்ன யோக்கியதுன்னு. அதற்கு முன்னால் கலைஞரோட ஆளுமை, எழுத்து ஆளுமை, பேச்சு, இதெல்லாம் இருக்கு பாருங்க. சாதாரண விஷயம் கிடையாது. அது பேசுனா இன்னும் விரிவாயிடும். அது பெரியார்கிட்ட இருந்து அரசியல் கண்ணோட்டம் வந்து பத்திரிகை நடத்தும் போது ஒரு மாதிரி பத்திரிகைக்கு மொழி வச்சிருப்பாரு, கட்டுரைக்கு வேற மொழி, மேடை பேச்சுக்கு வேற மொழி, மொழி அப்படி கையாள்வார். ஆனால் சினிமா இருக்கு பார்த்தீங்களா, அது எல்லாவற்றும் நுட்பம். சினிமாவில் அவருக்கு இணையான ஒரு எழுத்தாளர் இன்னைக்கு வரைக்கும் கிடையாது. இன்னொரு சிறப்பு என்ன தெரியுமா? அரசியல் கண்ணோட்டம். அவரு எம்ஜிஆரை ரொம்ப கொண்டாடுறாங்கல்ல, எம்ஜிஆர் ஒரு ஜூனியர் ஆர்டிஸ்டாக இருந்த எம்ஜிஆரை தன் எழுத்தின் மூலமாக கதாநாயகனாக உயர்த்தி அவருக்கு ஒரு பின்னணியை உருவாக்குனது கலைஞர் தான் உருவாக்குனாரு. கலைஞர் இல்லைன்னா அவருக்கு அரசியல் கண்ணோட்டமே கிடையாது. மந்திரி குமாரியில் மாடர்ன் தியேட்டர் ஓனர் சொல்லிட்டாராம், எம்ஜிஆர் எழுதுன வசனம் கலைஞர். எம்ஜிஆர் எப்படியாவது கதாநாயகனா ப்ரொமோட் பண்ணிடணும்னு மெனக்கடுறாரு கலைஞர். ஒத்துக்க மாட்டுறாரு சுந்தரம். அந்த ஆள் முகவெட்டு சரியில்லைங்க. யார்? எம்ஜிஆருக்கு முகவெட்டு சரியில்லை. என்ன சொல்லியிருக்காப்புல, கீழே இங்கே ஒரு வெட்டு இருக்கு அவருக்கு, அது பார்க்கறதுக்கு அசிங்கமாக இருக்கு, கேமராவுக்கு நல்லா இருக்குன்னு சொன்னோம்னா கலைஞர் சொல்லியிருக்கிறாரு, அந்த வெட்டு தான் உங்களுக்கு பிரச்சனைன்னா அதில் ஒரு தாடியை ஒட்டுன்னு இருக்காரு. இருக்கு. தன் நண்பனுக்கு எப்படியாவது வாய்ப்பு வாங்கி கொடுக்கணும், வாங்கி கொடுத்து இப்போ மந்திரிகுமாரி பாருங்க, இந்த இடத்துல மட்டும் ஒரு தாடி வச்சிருப்பாரு எம்ஜிஆர். அப்படிதான் எம்ஜிஆர் உருவாக்கி அவர் தான் பெரிய ஹீரோ உருவாக்கி அவருக்கு பின்னால் வசனங்கள்லாம் கொடுத்து அவர் பெரிய மக்கள் போராளியாக கலைஞர் தான் சித்தரிச்சார். அவர் நினைச்சாரா பின்னால் இப்படி வரும்னு? அதுக்கு நெடுஞ்செழியன் தான் காரணம், எம்ஜிஆரோட காரணம் கிடையாது. இன்னைக்கு வரைக்கும் Parasakthi இணையான ஒரு திரைக்கதை அமைப்பு இது வரைக்கும் வரல. அதே போல் Parasakthi இணைக்கான லீடு வசனம், நான் இதெல்லாம் நுட்பமாக கவனிக்கிறதுனால சொல்றேன், வரவே இல்லை. பராசக்தியை ஒரு சாதாரண அவர் என்ன பண்றாருன்னா, ஏன் அவர் மக்கள் மத்தியில் ஒரு நடிகர் கிடையாது, நல்லா தெரிஞ்சுங்க, ஒரு வசனகர்த்தாவாக ஒரு வசனகர்த்தாவை மட்டும் இருக்கிறார் கலைஞர். தன் அரசியல் கண்ணோட்டத்தை முடிவு செய்கிற இடத்துல சினிமாவில் இல்லை, ஒரு இயக்குனர் அவர் கிடையாது, தயாரிப்பாளர் அவர் கிடையாது. தன் கருத்து சொல்றதுக்கு ஒரே ஒரு வசனகர்த்தா. ஒரு வசனகர்த்தாவா இருக்கிற கலைஞர் முடிவு செய்கிற இடத்துல இல்லாத போது அந்த படத்தில் தன் அரசியலை வந்து மிக தீவிரமா செஞ்சாருன்னு சொன்னா அவர் எவ்வளவு பெரிய தில்லாலங்கடியா இருக்கணும். சாதாரண விஷயம் கிடையாதுங்க. அந்த படத்தோட முதலாளி ஒரு ப திராவிட இயக்க எதிர்ப்பு அரசியல் கண்ணோட்டோட இயக்குனர் எதிரான ஆளு, இவங்களோட வேலை பார்க்குற கலைஞர் பூரா எழுதி முடிச்சிருக்காரு. அதில் Parasakthi அப்படிதான், சாதாரண விஷயம் கிடையாது. அவர் என்னன்னா அவர் யுக்தி. இன்னொரு விஷயம் தெரியுமா, இன்னைக்கு நடிகர்கள் வாசல்ல போய் நிற்கிறான்ல எல்லாரும், கால் ஷீட் கொடுங்க கால் ஷீட் கொடுங்கன்னு. அன்னைக்கு ஒரே வசனகர்த்தா கலைஞர் வசனம் எழுதுனா போதும்னு சொல்லி தயாரிப்பாளர் டைரக்டர்லாம் ஒரு வசனகர்த்தா வீட்டு வாசல்ல நின்னதுன்னு சொன்னா கலைஞருக்கு தான். இன்னைக்கெல்லாம் ஒரு படத்துக்கு எவன் வசனம் எழுதுறான்னு தெரியாது. அது எவ்வளவு பெரிய, ஏன்னா அவரோட ஜன வெகுஜனங்களை கவர்கிற ஒரு ஆற்றல் மொழியில் இருந்தது அவர்கிட்ட. பராசக்தியில் நிறுவுற திரைக்கதையில் படம் ஆரம்பிச்சு ஒரு அரை மணி நேரம் ஆயிருக்கும். அரை மணி நேரம் ஆன உடனே ஒரு வீட்டு முன்னால் ரெண்டு பேரும் வந்து பேசுவாங்க. என்ன பேசுவாங்கன்னா, அது வரைக்கும் என்ன கதை நடந்ததோ அதை பேசுவாங்க. பாவங்க, நல்லா வாழ்ந்த குடும்பம், குடும்பம் சிதறிஞ்சு ஒரு குடும்பம் ரங்கூனுக்கு போயிடுச்சு, இவங்க குடும்பம் அப்பா இறந்துட்டார் இப்படி போயிடுச்சுன்னு நமக்கு தோணும். ஏன்டா இவ்வளோ நேரம் படம் பார்த்துக்கிட்டு தானே இருந்தது, இதானே இருந்தது, எதுக்கு திருப்பி இந்த ரெண்டு பேர் வந்து வீட்டு முன்னால் வசனம் பேசிட்டு போறான்னு தோணுனா, அந்த காலத்தில் எனக்கு தெரிஞ்சு லேட்டாக சினிமாவுக்கு வருவாங்க. இந்த லேட்டாக சினிமாவுக்கு வரவன் பக்கத்தில் இருக்கிற படம் பார்க்கவே விட மாட்டான். அது இதெல்லாம் எப்படி யோசிக்கிறார் பாருங்க. ஒரு இருபது நிமிஷம் கழிச்சு வந்தான்னா அவன் சாவடிப்பான், அவனும் பார்க்க மாட்டான். ஏங்க எவ்வளோ நேரம் ஆச்சு, இப்போதான் போட்டான். இவன் சொல்லவே மாட்டான் கதையும். கதையை சொன்னா கூட டக்குன்னு அவன் பார்ப்பான், இப்போதான் போட்டான், ரொம்ப போயிடுச்சா, கொஞ்சம் தான் போச்சு. ஏங்க இவர் யாருங்க, பார்வ பின்னால் வரும், அவர் யாருங்க சாவடிப்பான்ல. இதெல்லாம் பார்த்து என்ன பண்ணாரு, இந்த பிரச்சனையே வேணாம், சம்மந்தம் இல்லாமல் ரோட்டில் போறவன் அந்த வீட்டு முன்னால் நின்று இது வரைக்கும் நடந்த கதையை சொல்லிட்டு போயிட்டு வந்துட்டு கேரக்டர். இதற்கு திரைக்கதை யுக்தி. இதெல்லாம் இதெல்லாம் தான் அவர் வந்து ஒரு பெரிய தலைவராக மக்கள் மத்தியில் உருவாகிறார். எழுதி முடிக்கிறாரா? இது ஒரு டெக்னிக்கல், நிறைய டெக்னிக்கல் இருக்கு பராசக்தியில். அது ஏவிஎம் செட்டியார், அதுக்கப்புறம் அவர் முதலியார், இவங்க ரெண்டு பேரும் பண்டாரம். டைரக்டர் கிருஷ்ணன் பஞ்சு, அவர் பெரிய ஆனால் கலைஞர், அவர் மட்டும்தான் இந்த அரசியல் உள்ளவர். அந்த படத்தை எப்படி திரும்ப நிறுவி இருக்காரு இன்னைக்கு கூட பாருங்க. அவர் திமுக வந்துட்டாரு. ஆனால் அந்த கதை ஒரு உதவாத கதை. நல்லா பார்த்தீங்கன்னா யாதோ ஒரு பிள்ளைமார் குடும்பம் அந்த காலத்தில் ஒரு குடும்பம் ரங்கூனுக்கு போயிடுச்சு. அது திரும்பி வரும்போது குண்டரில் பாதி செத்து போச்சு. இது வந்து ரொம்ப சோ அவங்க அப்பா செத்துட்டாரு, இந்த பொண்ணு அனாதை ஆயிடுச்சு. அவள் தான் கதை, அது வேற ஒன்றும் கிடையாது. அதில் நீங்கள் வசனத்தை எடுத்துட்டு வேற யாருன்னா எழுத வசனம் வச்சிருந்தீங்கன்னா ஒரே சோகம். ஸ்ரீரஞ்சினி போசுனே ஒரு ஃபேமஸ் அந்த காலத்தில். ஸ்ரீரஞ்சினி அந்த படத்தில் சிவாஜிக்கு தங்கச்சி வருவாங்கல்ல, அந்த மாதிரி எந்த படத்தில் வந்தாலும் அழுதுனே இருக்கும். அப்பெல்லாம் என்ன சொல்லுவாங்கன்னா, வேற குடும்பத்தில் பெண்கள் தான் இவ எப்பப்பாரு ஸ்ரீரஞ்சினி போசிலே இருப்பாயா அவ அப்படிம்பாங்க. அந்த மாதிரி இல்லைன்னா ஏதோ ஒரு அழுகாட்சி எழுதி முடிச்சிருப்பாங்க. என்ன பண்றாரு தெரியுமா? ஒரு சாதாரண குடும்ப கதை, அந்த குடும்ப கதையை ஒரு அரசியல் கதையா மாத்துறாருங்க. பாத்தீங்கன்னா அள்ளி பெரியாரிய கருத்துக்களை அப்படியே அள்ளி, திமுக கருத்து கூட இல்லை, பெரியார் கருத்துக்களை அப்படியே அள்ளி தூவி விடுறாரு அந்த கதைக்கு மேல. நல்லா பாருங்க, ஆரம்பத்துல அதுல ஆண் சிவாஜி ஒரு கதாநாயகன். நீங்க இன்னைக்கு வரைக்கும் பாத்தீங்கன்னா கதாநாயகன் பெரிய அறிவாளியா இருப்பான். அது கதாநாயகி ஒரு முட்டாளா இருக்கும், இல்லைன்னா அடிமையா இருக்கும். கதாநாயகன் கூட வந்து டான்ஸ் ஆடிட்டு அவர் நல்லா பார்க்கவே மாட்டுறாருன்னு அழுவோம். இவ்வளவுதான் கதாநாயகி இருப்பார் ரோலிங்க. ஆனா பராசக்தியில் அப்படி கிடையாது. சிவாஜி கணேசன் கதாநாயகன், பண்டரிபாய் கதாநாயகி. சிவாஜி கணேசன் ஒரு முட்டாளா எழுதியிருப்பாரு. அந்த முட்டாள் தற்கொலை பண்ணிக்க போகும்போது கதாநாயக பண்டரிபாய் கூட, முட்டாள் ஏன்டா தற்கொலை பண்ணிக்கிற, வாழ்க்கை சிறப்பானதுன்னு அந்த அம்மா விளக்கி சொல்லி கொடுக்கும். வாழ்க்கை தற்கொலை பண்ணிக்காதுன்னு சொல்லி கொடுக்கும். அந்த பெண் அறிவாளியா காட்டுவார். யாரு? கதாநாயகனை விடவும் கதாநாயகி அறிவாளியா காட்டிய ஒரே படம் Parasakthi தான், வேற படமே கிடையாது. அதுல என்ன சிறப்பு தெரியுமா? கதாநாயகன் வந்து அப்படியே முட்டாளா இருப்பார், பயந்துப்பார், அழுவார். இந்த இந்த பெண் ஆறுதல் கொடுத்து அறிவு அறிவு நம்பிக்கை கொடுத்து அறிவாளியா பேசும். வாழ்க்கையில நம்பிக்கை வேணும்னு. ஏன் அந்த பெண் அறிவாளியா இருக்கு? அது ஒரு காரணம் வச்சிருக்கிறார். அந்த பெண் யாருன்னா எப்படி சும்மா அறிவாளியா வந்துட முடியுமா? பெண்ணையும் பேச முடியுமா? அதுக்கு ஒரு லாஜிக் வைக்கிறார். என்னன்னா, அந்த பெண் ஆணை விட அறிவாளியா இருப்பது காரணம் என்னன்னா, அவங்க அண்ணன் தீக்கால பேச்சாளர்.
இருக்கு. அவங்க என்ன பெரியாரிய சொற்பொழிவாளரோட தங்கை அது. பின்ன பெரியார் ஒளிப்பட்டா பெண்ணு பே பெரும் பேரழகி, மத்த மத்த ஒளிப்பட்டா மற்ற பெண்கள்லாம் பேரழகி ஆவாங்க. பெரியார் ஒளிப்பட்டார் பேர் அறிவாளி ஆவாங்கல்ல. இருக்கு. அந்த பொண்ணு ஏன் அறிவாளியா இருக்குன்னா அவங்க அண்ணன் அப்படி இருக்காரு. அதோட இன்னொன்று இருக்கு அதுல, ஏ பூசாரி அப்படின்னு ஆரம்பிக்கும். அம்பாள் ஏ பூசாரின்னு ஆரம்பிக்கிறார்ல, இவர் பெரியாரிஸ்ட். இவர் பெரியாரிஸ்டா இருக்கிறவர் ஒரு பார்ப்பன எதிர்ப்பாளர் தானே வைக்கணும். பூசாரிங்கிறது பார்ப்பனர் கிடையாது, நான் பிராமின். அப்ப என்ன பண்ணவர், ஏ குருக்கள் அப்படிதானே வைக்கணும். ஆனா என்ன பண்றாரு, ஏ பூசாரின்னு வைக்கிறார். ஏன் தெரியுமா? நீ நான் பிராமின் எவ்வளவு திட்டினாலும் ஒன்றும் சொல்ல மாட்டான். ஏ குருக்கள்னு வச்சா சென்சார்ல படமே வந்திருக்காது, அது அவருக்கு தெரியும். அதனால என்ன பண்றாரு, ஏ பூசாரின்னு வச்சுட்டு அடுத்த வார்த்தையில, அது ரொம்ப நுட்பமா யோசிச்சிருக்கிறாரு. அடுத்த வார்த்தையிலேயே அது ஒரு பார்ப்பனியம், பார்ப்பனிய நுட்பமா ஒரு வார்த்தையை பயன்படுத்துறாரு. என்ன வார்த்தை பயன்படுத்துறாரு? ஏ பூசாரி அம்பாள் எந்த காலத்துலடா பேசினாலும் வைப்பாரு. பார்ப்பன பார்ப்பனர் எல்லாம் அம்பாள் தான் சொல்லுவான், நம்மால் அம்மன் தான் சொல்லுவான். அது ஒரு அம்மன் கோயில். இது இருக்குங்க. இதெல்லாம் வந்து தற்செயலா நடக்கிறதுல, திட்டமிட்டு செய்வது. ஏ அம்பாள் அப்படின்னு ஒரு வார்த்தை எதுக்கு வைக்கிறாருன்னா, பூசாரிங்கிறது வச்சுட்டேன் சென்சாருக்கு, இருந்தாலும் மனசாட்சி உறுத்துது. என்ன பண்ணா அம்பாள் இது இருக்கு, வார்த்தைகள் இருக்கு, தமிழை உச்சரிக்கிறதுல இருக்கு. நம்ம எல்லாம் கோயிலுக்கு போவோம், அவெல்லாம் கோவிலுக்கு போவா. போறல கோவில் அப்படிங்கிற வார்த்தையை தான் அவங்க பயன்படுத்துவாங்க, கோயிலை பயன்படுத்த மாட்டாங்க. இதெல்லாம் கவனிக்கிறாரு. அப்புறம் அம்பாள் அப்படின்னு வார்த்தை வைக்கிறாரா, அதை வச்சு அதை அதை அவ்வளோ அழகாக அதை ரீப்ளேஸ் பண்றாரு. இந்த மாதிரி சிறப்புகள். இன்னொன்று, நீண்ட வசனம் பேசுவார் கலைஞர், பக்கம் பக்கமாக எழுதுவார்னு முற்போக்காளர் விமர்சிக்கிறாங்க. அது போய் தேவை கருதி பிரச்சாரத்துக்கு பயன்படுத்துறார் படத்தை. ஆனால் ஷார்ட்டாக அவருக்கு இணையான ஷார்ட்டாக பொலிட்டிக்கலாக வசனம் எழுதுற ஆளே கிடையாது. ரங்கூன்லேருந்து வந்து ரோட்டில் படுத்திருப்பான். அவனை வந்து போலீஸ்காரன் தட்டி தூங்க தட்டி தட்டி எழுப்பாப்புல. தட்டி வந்து, ஏய் நீ யார் பிக் பாக்கெட்டா? இல்லைங்க நான் எம்டி பாக்கெட்டு. வசனம் இருக்கு. அவர் அனாதையாடா எம்டி பாக்கெட்னு. என்னடா திரு திருன்னு முழிக்கிற? ஏங்க தூங்குறன்னு எழுதுனா திரு திருன்னு முழிப்பான். இதெல்லாம் இருக்குங்க வசனம். ஷார்ட்டா அவ்வளோ சூப்பராக வச்சிருப்பாரு. அதெல்லாம் இதெல்லாம் சிறப்பு.